சீம் டபாக் டம் டம். வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்களோட Mr.X. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். நேற்று நைட் லைவ் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு டாஸ்க் வந்துச்சு. அது என்ன டாஸ்க் அப்படின்னா, 7 மேட்ச் தொடர்ந்து சிடி பண்ணும். 7 மேட்ச் தொடர்ந்து சிடி போடணும். அதை எப்படி போடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். எப்படின்னா, 7 மேப் இருக்குது தான் நம்ம பிஜிஎம்ஐயில். இராங்கில், கராக்கின், நுசா, லிவிக்கு, மிராமர், ஷெனாக், விக்கெண்டி. 7 மேப் ஆச்சா? இந்த 7 மேப்லேயுமே 7 சிடி தொடர்ந்து போடணும். அந்த 7 சிடிலையுமே நான் 7 7 கில் எடுத்துருக்கணும். இதுதான் டாஸ்க்கு. ஸோ இந்த டாஸ்க்கை முடித்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு X-Suit giveaway அப்படின்னு சொன்னாங்க. சொன்னோடனே எனக்கு தோணுச்சு, சரி ஓகே, நம்ம எக்ஸூட்டை வாங்குறதுக்கு பதிலா நம்ம ஆடியன்ஸ் கொடுத்துருவோம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த டாஸ்க்கு எனக்கானது இல்லை, நமக்கானது. நீங்கள் நான் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் ஜெயிப்பேன். நான் ஜெயிச்சேன்னா திருப்பி உங்களுக்கு X-Suit கிடைக்கும். இந்த X-Suit giveaway நீங்கள் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது? சிம்பிள். ஃபஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இன்றைக்கி நான் லைவ் வருவேன்ல, இன்னையில இருந்து நாளைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் யார் நம்ம சேனலில் அதிகமான பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்க, பாயிண்ட்ஸ் எடுக்கிறது எப்படி, பாயிண்ட்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்கிறேன். சேட்டில் யார் ஆக்டிவாக இருக்காங்களோ அவங்களுக்கு நைட் பாட் பார்த்தீங்க அப்படின்னா, சாரி ஸ்டீம் லேப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் கொடுக்கும். அதாவது 5 நிமிஷத்துக்கோ 10 நிமிஷத்துக்கோ ஒரு தடவை ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு 10 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த பேசிக்ஸில் நான் 3 மணி நேரம் லைவ் பண்ணேன்னா நீங்கள் இந்த 3 மணி நேரமே ஆக்டிவாக இருந்து கமெண்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதிக பாயிண்ட்ஸ் கிடைக்கும். இன்கேஸ் நான் இன்றைக்கி ஆரம்பிச்சு நாளைக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் லைவ்லேயே இருந்தேன்னா அதில் யார் அதிகமாக பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான், அதில் யார் ஆக்டிவாக அதிகமாக இருந்து கமெண்ட்டும் அதிகமாக போடுறாங்களோ அவங்களுக்கு தான் பாயிண்ட்ஸ் கொடுக்கும். ஸோ மோஸ்ட்டாக அப்படி ரொம்ப நேரம் லைவ்ல இருக்க மாட்டேன். காலையில் ஒரு 3 மணி நேரம், நைட் ஒரு 3 மணி நேரம், இல்லை 4 மணி நேரம், மோஸ்ட் ஒரு 7-8 மணி நேரம் தான் டெய்லி லைவ் பண்ணுறேன். இன்கேஸ் நான் ஸ்டாப் லைவாக போட்டால் கூட நீங்கள் இப்படி தான் பாயிண்ட் எடுக்கணும். ஸோ இந்த பாயிண்ட்ஸில் யார் டாப் 10 வராங்களோ, ஃபஸ்ட் பிளேஸ் வர்றவங்க மட்டும் இல்லை, யார் டாப் 10 வராங்களோ அதில் யாராச்சும் ஒருத்தர் எனக்கு இந்த X-Suit வேணாம்ப்பா, சில பேர் இருக்காங்க நம்ம சேனலில் ராயல் பாஸ் கிவ்அவே நடக்கும்போது கூட எனக்கு ராயல் பாஸ் கிவ்அவே வேணாம் அப்படின்னு ஜெகா அடிச்சுப்பாங்க. ஸோ அப்படி யாராச்சும் பேக் அடிக்கிறாங்க அப்படின்னா 11வது பொசிஷனில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கலாம், 12வது பொசிஷனில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கலாம். ஸோ அப்படி யாரும் பேக் அடிக்காத வரைக்கும் டாப் 10 எடுத்துப்போம். In case 10th position, 11th position, 12th பொசிஷன்லாம் same பாயிண்ட்ஸாக இருந்தால் அவங்களையும் சேர்த்து போனோம். ஓகேவா? பாயிண்ட்ஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். எக்ஸ்க்ளமேட்டரி மார்க் போட்டு பாயிண்ட் போட்டிங்கன்னா நீங்கள் லைவ்ல எவ்வளோ பாயிண்ட் வச்சிருக்கீங்கன்னு லைவ்ல காட்டிடும் கமெண்ட் செக்ஷனில். எக்ஸ்க்ளமேட்டரி மார்க் போட்டு டாப்னு போட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ பாயிண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்றத அந்த டாப் 10 லிஸ்ட்டை உங்களுக்கு லைவ்ல கமெண்ட் செக்ஷனில் காட்டிடும். அந்த ஸ்டீம் லேப்ஸ் போட்டுரும், நேமோட போட்டுரும், அந்த யூசர் நேமோட போட்டுரும். இதான் மெத்தட். ஸோ இந்த 10 பேரையுமே நம்ம ஸ்பின் வீலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்பின் பண்ணி அதில் யார் ஜெயிக்க போகிறாங்களோ அந்த 10 பேரை நம்ம டிஸ்கார்டுக்கும் வர சொல்லிடுவோம். வர சொன்னதுக்கப்புறம் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு X-Suit giveaway. So எனக்கு வந்து இன்றைக்கி வந்து 3 டாஸ்க் இருக்குது ஆக்சுவலாக. ஒன்று வந்து இந்த 7 CD task, இன்னொன்று சோலோ விசஸ் ஸ்குவாடில் 2 சிக்கன் டின்னர் போடணும். அந்த 2 சிக்கன் டின்னருமே பேக் டு பேக் இருக்கணும், 10 கில்ஸ் இருக்கணும். கேட்க ஈஸியாக இருக்கலாம், பட் டஃப்பான ஒரு டாஸ்க். இந்த ஈவெண்ட்டில் லாஸ்ட்டில் சூறாவளிலாம் போட்டு வருவானுங்க, ரொம்ப ட்ரபுளாக இருக்கும். அதனால் 10 கில் எடுக்கிறதே கஷ்டம் தான், அதில் பேக் டு பேக் 2 CD போடுறது கஷ்டம் தான். ஸோ அந்த டாஸ்க்கும் இருக்குது. அதை தாண்டி ஒரு 7 7 மேட்சும் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதை இன்றைக்கி லைவோட ஷெடியூலு. யார் ஜெயிக்க போகிறான்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நான் ஜெயிக்கணும், நான் ஜெயிச்சதுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களை யார் ஜெயிக்க போகிறா அப்படின்னு பார்க்கலாம். நம்ம 2 பேரும் சேர்ந்து ஜெயிக்கிறதுக்காக போராடலாம். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்கலாம், இல்லை நைட்டு பார்க்கலாம், நாளைக்கு காலைல கூட பார்க்கலாம். Still you have time till tomorrow night. நாளைக்கு நைட்டு மிட் நைட் 12 மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஸோ நீங்கள் எப்போ வீடியோவை பார்த்தாலுமே இந்த கண்டஸ்ட்டில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். பை.